வழக்கமாக ஈவினிங் டைமில் பசங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கேட்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை அப்படி தான் என்னோடய பசங்க வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ரெண்டு பசங்களுக்குமே ரொம்பவுமே பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸ் என்னன்னா வந்து பால் கொழுக்கட்டை தான். அது வந்து அவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அதனால பச்சரிசி மாவு, இடியாப்பத்துக்கு அரைச்ச மாவு இருந்துச்சு, அதை எடுத்து கொஞ்சமாக பிணைஞ்சி பால் கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டேன். பால் கொழுக்கட்டை ரெண்டு மூணு வெரைட்டிஸில் செய்யலாம். நான் வந்து எப்போவுமே சிம்பிளாக செஞ்சு கொடுத்துட்றது. டைம் இருந்தால் மட்டும்தான் தேங்காய் பால் வச்சு நான் வந்து பால் கொழுக்கட்டை செஞ்சு கொடுப்பேன். இது வந்து ரொம்பவுமே ஈஸியாக எங்கள் அம்மாலாம் எங்களுக்கு எப்படி செஞ்சு கொடுத்தாங்களோ அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருவேன். ஏன்னா பசங்களும் அந்த தான் வந்து ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் பால் போட்டு செய்கிறது வந்து சீக்கிரமே கெட்டு போயிடுது. இந்த மாதிரி வெல்லம் வச்சு சாதாரணமாக பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு வச்சு நம்ம செஞ்சு கொடுக்குறோம் இல்லையா, அது வந்து சாயங்காலம் வரையும் அப்படியே இருக்கும். நான் வந்து ஈவினிங் டைமில் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மதியம் லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதோடய வந்து பால் கொழுக்கட்டையும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து பாட்டோட பாட பார்த்துட்டோம்னா நமக்கு ஒன்றும் தெரியாது. இதே ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா ஈவினிங்கில் ரொம்ப சோம்பேறித்தனமாக வந்துடும். அதனால வந்து மதியம் லஞ்ச் ப்ரிப்பரேஷனோடய இதையும் செஞ்சு முடிச்சிட்டேன். என்ன தான் சொல்லுங்கள், நம்ம பார்த்து பார்த்து செய்கிற எந்த ஒரு சாப்பாடுமே நல்லா இருக்காது. ஏனோ தானோன்னு நம்ம செஞ்சிடறோம் பார்த்தீங்களா அவசர அவசரமாக, அந்த சாப்பாடு தான் நல்லா இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கி நானும் பால் கொழுக்கட்டை அவசர அவசரமாக தான் செஞ்சேன். ஆனால் ரொம்பவுமே சூப்பராகவும் வந்துச்சு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணுங்கள். Thank you.